Sorgam Sorgam Sorgam, உன்னில் உண்டு சொர்க்கம்.
என்ன சாப்பிடுற?
காஃபி?
காஃபி 2.
சரிங்க மேடம்.
என்னப்பா பார்ட்டி வருவாரா இல்லையா?
ஆ, கண்டிப்பா வருவாரு. போன்ல எதுவும் டீட்டெயிலா பேசிக்கல, நேர்ல பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நேர்ல வந்தா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கும்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கேன். சோ கண்டிப்பா வருவாரு.
பாப்போம்.
மனிஷாங்கிறது?
Hello, I am Manisha. நீங்க மிஸ்டர் திருஞானம்?
ஆமாம்.
ப்ளீஸ்.
Thank you.
இவங்க தான் Kavitha, Chennai pumps and motors MD.
நமஸ்காரம்.
ஹலோ.
உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ தான் முதல் முதல்ல சந்திக்கிறேன். என்ன விஷயமா என்ன ரெண்டு பேரும் வர சொன்னீங்க?
You see, Kanchana கம்பெனியை விட எங்க கம்பெனி பெருசு. எங்களது ரெப்யூட்டட் கன்சர்ன். எங்களோட உற்பத்தி திறனும் அதிகம்.
I know that, தெரியும்.
உங்களை பத்தியும் உங்க திறமையை பத்தியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். புத்திசாலிங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க எங்க கூட இருந்தா எங்களுக்கும் பெருமை, எங்களோட இருக்கிறது உங்களுக்கும் கௌரவம். இங்க பாருங்க, காஞ்சனா கம்பெனியை விட எங்களுக்கு 2 மடங்கு அதிகமா வாஷர் தேவைப்படுது. அவ கொடுக்கற விலையை விட நான் உங்களுக்கு அதிகமாவே பணம் கொடுக்கறேன்.
முடியுமா முடியாதான் கூட கேட்காம நீங்களே முடிவு எடுத்துட்டீங்க. உத்தரவு வர போகிறீங்க.
That is my habit. எனக்கு அதிகாரம் பண்ணியே பழகி போச்சு.
நான் அன்புக்கும் பண்புக்கும் அடிபணிவேனே தவிர அதிகாரத்துக்கு இல்லை. அப்படியே எனக்கு பழகி போச்சு.
Sir, this is business.
Sorry madam, எனக்கு பணத்தோட நேர்மை தான் முக்கியம். சென்னையில் எனக்கு ஃபேக்ட்ரி வைக்க உதவி பண்ணது காஞ்சனா மேடம். அவங்க எம்எல் நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. இதுக்கு தான் வர சொன்னீங்கன்னு தெரிஞ்சால் நான் ஃபோன்லேயே மாட்டேன்னு சொல்லிருப்பேனே. என் டைமை வேஸ்ட் பண்ணிட்டீங்களா?
யூ
சரியான சூடு.
என்னையா அத நீயே உட்காந்து சாப்பிடு.
காஃபியை சொன்னேன் மேடம். ஆ, என்ன மேடம் இது?
சரி, கவலைப்படாத, நான் பில் பே பண்றேன். வா.
Okay madam.
இந்த சின்ன வயசுல ஒரு பெரிய இழப்பை நீ சந்திச்சிருக்கம்மா. சொந்த ஊர்ல நிலப்பிரச்சனை சம்பந்தமா கொஞ்ச நாள் தங்க வேண்டியதா போச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம்தான் உனக்கு நடந்த கொடுமையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நேரத்துல நான் கூட இருந்து ஒன்னும் செய்ய முடியலையே அப்படிங்கிற வருத்தம் எனக்கு இருக்கு.
விடுங்க மாமா, இப்படிலாம் நடக்கும்னு யாருக்கு தெரியும்?
இதான் நம்ம தலையெழுத்துன்னு எல்லாம் நடந்து முடியிற வரைக்கும் யாருக்கும் தெரியறதில்ல.
இப்ப நீ தங்கியிருக்கிற வீடு வசதியா இருக்காமா? இல்லைன்னா என் வீட்டுக்கே வந்துரு. சுந்தரி உன்னை தம் மக மாதிரி பாத்துக்குவா.
இருக்கட்டும் மாமா, எங்க போறதுன்னு வழி தெரியாம நின்னப்போ என் கூட வேலை பார்த்தாங்களே சுதாக்கா தான் அவங்க வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போனாங்க. அவங்க தனியா தங்கி இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை.
வித்யா, கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும்மா. எல்லாம் அந்த பகவான் பாத்துக்குவான். வித்யா, இந்த ஊர்ல நான் எத்தனையோ பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி உனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்காமையா போயிடுவாரு?
இல்லை மாமா, நான் கல்யாணத்தை பத்திலாம் யோசிக்கிறது இல்லை. என் லட்சியமே அந்த வீட்டை மீட்கிறது தான்.
இல்ல வித்யா, வீட்டை மீட்டுக்கிற போது மீட்டுக்கலாம். கல்யாணம் என்ன நாளைக்கேவா நடக்க போகுது? அது அதுக்கு நேரங்காலம் வர வேண்டாமா?
கல்யாணத்தை பத்தி எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை மாமா. என் லட்சியமே என் வீட்டை மீட்கணும்.
சரிம்மா, உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் மாரிமுத்து மாமா இருக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லுமா. எல்லாத்துக்கும் நான் உதவி பண்றேன். தைரியமா இரு. நான் வரட்டுமாம்மா?
ம்.
வடிவேல்,
சார்,
நானும் இந்த பொண்ணு ஒரு 4-5 தடவை இந்த ஏரியாவில் பார்த்துருக்கேன். இந்த காலத்து எவ்வளோ அடக்கமான பணிவான ஒரு பொண்ணை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இந்த பொண்ணு எங்கே இருக்கா?
எங்கள் வீட்டுக்கிட்ட தான் சார் இருக்குது. ரொம்ப நல்ல பொண்ணு. இந்த மாதிரி கேரக்டர் உள்ள பொண்ணுங்கள்லாம் நான் கதை புக்கில் தான் படிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு அருமையான குணம். அதுக்கு தான் பாவம் இந்த அளவுக்கு சோதனை. அவங்க அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க. வீடும் ஜப்திக்கு வந்துருச்சு. இப்போ கூட வேலை பார்க்குற பொண்ணு வீட்டில் தான் தங்கியிருக்காங்க.
ம் சரி, வண்டி எடு.
இந்தாங்க காஃபி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இங்கே மாரிமுத்துங்கிறது
நான் தான். உட்காருங்க.
உங்களை பார்க்க தான் வந்தேன் சார்.
அப்படியா?
இந்த மேரேஜ் மேட்சிங் மாரிமுத்து பார்த்தா கல்யாணம் சீக்கிரமே நடக்கும்னு சொன்னாங்க, அதான் உங்களை பார்க்க வந்தேன்.
சந்தோஷம். கல்யாணம் யாருக்கு? உங்க மகனுக்கா இல்ல மகளுக்கா?
எனக்கு தான்.
உங்களுக்கா?
ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்கூடாதா? யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா? வயசாயிடுச்சேன்னு பார்க்குறீங்களா? என்னங்க பெரிய வயசாயிடுச்சு, 4 வெள்ளை முடி டை அடித்தா சரியாக போயிடும். இத்தனை நாளாக பணம் பண்ணுறதே குறிக்கோளாக இருந்தேனா அதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணல, இப்போ தோணுது.
சார் என்ன பண்றீங்க?
கரூரில் ஏர் மார்ஷல் இன்ஜினியரிங்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கேன்.
ஓஹோ.
மெட்ராஸில் ஒரு யூனிட் திறந்துருக்கேன். அது தவிர சிட்டியில் ஒரு 4-5 வீடு இருக்குது சொந்தமாக. நிறைய பணம் சேர்த்து வச்சுருக்கேன், இன்னும் சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
சம்பாதிச்சதை காப்பாத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
என்னை பார்த்துக்கு வந்து ஆள் வேணும். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன். பணம் வாங்கிட்டு என்னை பார்த்துக்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ தான் எனக்குன்னு யாராவது இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு.
அது என்னமோ உண்மைதாங்க. எத்தனை பேர் இருந்தாலும் பொண்டாட்டின்னு ஒருத்தி இல்லைன்னா பூஜ்யம் தாங்க.
அதுக்காக தான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
அதுக்கு என்ன, உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துடுவோம்.
இல்லை, அந்த சிரமம்லாம் உங்களுக்கு வேண்டாம். நானே ஒரு பொண்ணை பார்த்துட்டேன், நீங்கள் பேசி முடித்தா போகிறோம்.
பொண்ணு யாரு?
அது உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க, தெரிஞ்சவங்க தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ரோட்டில் பார்த்து பேசிகிட்டு இருந்தீங்களே, வித்யா, அவங்க தான். அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சார், அந்த பொண்ணு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற நிலைமையில இல்ல. ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது. பேங்க்ல வீட்டும் பேர்ல வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக அது போராடிக்கிட்டு இருக்குது. அப்படியே அது ஒத்துக்கிட்டாலும் இந்த வயசு வித்தியாசத்துல அது ஒத்து வருமான்னு எனக்கு தோணல.
பேங்க்கில் எவ்வளோ கடன் இருக்குது?
6 லட்சம் ரூபா இருக்கு.
6 லட்ச ரூபா. அது ஒன்றும் பெரிய காசு எனக்கு இல்லைங்க. பேசி பாருங்கள், அவங்க ஒத்துக்கிட்டா அவங்க பிரச்சனையை என் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு நான் சால்வ் பண்ண தயார். இந்தாங்க என் விசிட்டிங் கார்டு, வித்யாட்ட பேசி பாருங்கள். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். வரேங்க.
வாங்க.
வாங்க. என்ன இப்படி பேசிட்டு போறாரு?
ஏன் பேசக்கூடாது? அவருக்கு என்ன நல்ல வசதி இருக்கு, அவரே வீட்டை மீட்டு கொடுக்கறேன்னு சொல்றாரு. வித்யாவோட கஷ்டம் தீந்தா நமக்கு சந்தோஷம் தானே? போய் பேசுங்க.
சரி, முயற்சி பண்ணி பார்க்கறேன்.
உங்களுக்கு ஏன் குழந்தை இல்லைன்னு இப்பதாங்க புரியுது. கல்யாண தரகர்னா காசுக்காக நீங்க என்ன வேணாலும் செஞ்சிருவீங்களா? யாரோ திருஞானமா தெருவுல பார்த்தாங்கன்னு வந்துட்டீங்களே. இவளுக்கு என்ன வயசு, அவருக்கு என்ன வயசு? கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்க்க வேணாம்.
அக்கா கோவப்படாதீங்க.
என்ன பேசுறாரு பாரு.
கொஞ்சம் இருமா. யாரா இருந்தாலும் கோவப்படத்தான் செய்வாங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் வெறும் கல்யாண தரகர் தானே. ஆனா நான் இங்க கல்யாண தரகரா வரலம்மா. திருஞானம் வசதியானவர். அவருக்காக பரிஞ்சு பேசினா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு கிளம்பி வரல. வித்யாவோட பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். அது தீர்றதுக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதை சொல்றதுக்காக தான் வந்தேன்.
உனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் அவருக்கு வேற ஒரு பெண்ணை பார்த்து முடிச்சு வச்சிடுறேம்மா. நாளைக்கு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு என்ன மாமா என்கிட்ட சொல்லாம விட்டுட்டீங்களே அப்படின்னு நீங்க வருத்தப்படக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான்.
யாரும் அப்படி கேட்க மாட்டாங்க.
நான் உன்னை கட்டாயப்படுத்தலம்மா. திருஞான சாருக்கு இருக்கிற வசதிக்கு உன்னை விட வயசு குறைவான பொண்ணு கிடைக்கும். ஆனா நல்ல பொண்ணு கிடைக்க மாட்டா. உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் திருஞானம் சார் என்ன வந்து பொண்ணு கேட்க சொன்னாரு. இந்த கல்யாணம் நடந்தா அவருக்கு ஒரு நல்ல மனைவி கிடைப்பா, உனக்கு உன் வீடு கிடைக்கும். நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதுல எனக்கு சந்தோஷம்தான். நான் வரேம்மா.
நான் யோசிச்சுட்டு நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்து பதில் சொல்றேன் மாமா.
ஆ ஆ.
ஐயோ, என்ன வித்யா நீ? அவர்தான் ஏதோ சுத்தி வளைச்சு பேசுறாருன்னு நீயும் நாளைக்கு முடிவு சொல்றேங்கிறியே, இதுல யோசிக்க என்ன இருக்கு? முடியாது வேண்டான்னு ஒரே வார்த்தையில அவருக்கு பதில் சொல்ல வேண்டியதானே?
இல்லக்கா, என் நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும். எங்க வீடை மீட்கிறது தான் என்னோட லட்சியமே. அதனால இந்த விஷயத்த நம்ம கிட்ட வந்து சொன்னாரு. இதுல ஒன்றும் தப்பு இல்லையேக்கா. ரொம்ப வருஷமா எங்க குடும்பத்துக்கு நெருக்கமான நண்பர், ரொம்ப நல்லவர். அவர் நிச்சயமா எனக்கு கெடுதல் செய்ய மாட்டாரு. அதுவும் இல்லாம அவர் ஒன்றும் என்னை கட்டாயப்படுத்தலையேக்கா.
ஓகே, உன் இஷ்டம்.
அடடே, வாம்மா வா, உட்காரு. ஆ சுந்தரி, யார் வந்திருக்கான்னு வந்து பாரு.
என்னங்க? அடட, வித்யாவா? வாமா. நானும் உங்க மாமாவும் உன்னை பத்தி பேசாத நாளே இல்ல. இந்த வயசுல பாவம் உனக்கு எவ்வளவு வேதனைன்னு உங்க மாமா வருத்தப்பட்டுட்டு இருப்பாரு. அதான் அவர் மூலமாவே உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு.
ஏம்மா பழசெல்லாம் ஞாபகப்படுத்துற? என்னம்மா நான் சொன்னதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்தியா? நான் உன்னை கட்டாயப்படுத்தல, ஏன்னா இது உன் வாழ்க்கை பிரச்சனை.
எனக்கு இதுதான் சரின்னு படுதுமா. என்ன வயசு கொஞ்சம் வித்தியாசம், மற்றபடி மனுஷன் ரொம்ப நல்லவர். உன் வீட்டை மீட்டு கொடுத்துருவாரு. இதை விட்டா ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும்னு எனக்கு தோணல.
இவ்வளவு நாளும் சோதனை கொடுத்த கடவுள் இப்பதான் கண்ணை திறந்திருக்காரு. இத விட்டுறாதம்மா.
நீ என்னம்மா சொல்ற?
எனக்கு எப்படியாவது என் வீட்டை திருப்பணும் மாமா. அதை தவிர வேற எதுவும் எனக்கு முக்கியமா தெரியல. நான் ஒரு தடவை அவரை சந்திச்சு பேசணும்.
தாராளமா பேசலாமா, அதுவும் ஒரு வகையில நல்லது தானே. உனக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது பாரு.
எனக்கு அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி அவர் பார்த்து பேசினா அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக தான்.
நீ பார்க்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேம்மா. கல்யாணம் பண்ணிக்க போறவ நீ பார்க்கறதுல தப்பு இல்லையே.
சரி, அப்ப எப்போன்னு கேட்டு சொல்லுங்க. நான் வரேன் மாமா.
ஆ இருமா,
வரேன் அத்தை.
வாமா,
நானும் வரேன். உன்னை அப்படியே விட்டுட்டு போறேன். வரேன் சுந்தரி.
போயிட்டு வாங்க.
வித்யா, வித்யா,
ஆ
சார் தான் மிஸ்டர் திருஞானம். நான் சொன்னேனே, இவர் தான் சார். இவங்க தான் வித்யா.
ஆ
நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் அங்க இருக்கேன்.
ஆ மாரிமுத்து எல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்ம ரெண்டு பேருக்குள்ள வயசு வித்தியாசம் இருக்குங்கிறத நான் மறுக்க மாட்டேன், மறைக்கவும் மாட்டேன். ஆனால் மனசால் எந்த வித்தியாசமும் இருக்காதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சமாளிக்கலாம். உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். என்னோட பிரச்சனை, எனக்கு பிரச்சனைன்னு எதுவும் பெருசாக கிடையாது. அங்கங்கே ஒரு சென்னையில் ஒரு 4-5 வீடு இருக்குது, நல்ல வசதி இருக்குது. ஆனால் கல்யாணம் பண்ணிக்கல. தேடி தேடி நிறைய பணம் சம்பாதிச்சேன். ஆனால் இதெல்லாம் அனுபவிக்க ஒரு துணையை தேடிக்கல. அதுதான் என்னோடய பிரச்சனை. எனக்கு நீங்கள் ஒரு நல்ல துணையாக இருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களோட வீட்டை மீட்டு கொடுக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு.
உங்கள் முடிவை சொல்லுங்கள். உடனே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. 2 நாள் யோசித்து பொறுமையாக சொல்லுங்கள். அந்த முடிவு எனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
எனக்கு எங்கள் வீடு வேணும், அதான் என்னோட எதிர்பார்ப்பு. மற்றபடி எனக்கு எதுவும் வேண்டாம். நான் 2 நாளில் என் முடிவை சொல்கிறேன்.
நல்ல முடிவாக இருக்கட்டும். நான் வரேங்க.
ம்.
வாங்க, உங்கள் வீட்டில் இறக்கி விட்றேன்.
இல்லை சார், நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும்.
ஓகே, வரேன்.
வித்யா, நல்லா யோசனை பண்ணி நல்ல முடிவா சொல்லுமா. நான் வரேன்.
ஆனம் தனம் தும் ததயனம் தனம் ததயனம் ததயனம் தனம் தும் ததயனம் தனம் தும் ததய ஆனம் தனம் தும் ததயனம் தனம் தும் ததயனம் தும் தனம் த ஆனம் தும் ததயனம் தும் தனம் த.